ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். புரட்சி பாரதம் சார்பினிலே, புரட்சி பாரதம் சார்பினிலே, புரட்சி பாரதம் சார்பினிலே, புரட்சி பாரதம் சார்பினிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, சாதி வெறியன் அமித் ஷாவை, சாதி வெறியன் அமித் ஷாவை, சாதி வெறியன் அமித் ஷாவை, சாதி வெறியன் அமித் ஷாவை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். சாதி வெறியன் அமித் ஷாவை, சாதி வெறியன் அமித் ஷாவை, சாதி வெறியன் அமித் ஷாவை. சட்டம் மட்டும் இல்லை என்றால், சட்டம் மட்டும் இல்லை என்றால், சட்டம் மட்டும் இல்லை என்றால், சட்டம் மட்டும் இல்லை என்றால் நாடு இங்கே இயங்காது, நாடு இங்கே இயங்காது, நாடு இங்கே இயங்காது, நாடு இங்கே இயங்காது. காட்டாதே, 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 உண்மை முகத்தை காட்டாதே. கடவுள் இங்கே ஏதடா, கடவுள் இங்கே ஏதடா, கடவுள் இங்கே ஏதடா, கடவுள் இங்கே ஏதடா. லட்சம் கடவுள் இருக்கிறா, லட்சம் கடவுள் இருக்கிறா, லட்சம் கடவுள் இருக்கிறா, லட்சம் கடவுள் இருக்கிறா, வெறும் வெறுமனே இருக்கிறா, வெறுமனே இருக்கிறா, வெறுமனே இருக்கிறா, வெறுமனே இருக்கிறா. கடவுள் இங்கே ஏதடா? கடவுள் மட்டும் இருக்குமானால், கடவுள் மட்டும் இருக்குமானால் நீங்கள் இருப்பது எப்படி? நீங்கள் இருப்பது எப்படி? நீங்கள் இருப்பது எப்படி? நீங்கள் இருப்பது எப்படி? ஐயாமல் போனது எப்படி? ஐயன் போனது எப்படி? ஐயாமல் போனது எப்படி? புரட்சி பாரதம் சார்பினிலே, புரட்சி பாரதம் சார்பினிலே, புரட்சி பாரதம் சார்பினிலே, புரட்சி பாரதம் சார்பினிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, ஜெகன் மூர்த்தியார் தலைமையிலே, சாதி வெறியன் அமித் ஷாவை, சாதி வெறியன் அமித் ஷாவை, சாதி வெறியன் அமித் ஷாவை.
பன்னீர்செல்வம், ஆவடி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர். பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே அம்பேத்கரை பற்றி பேசுகிற பொழுது கடுமையாக விமர்சித்திருக்கிற அமித்ஷா அவர்களை கண்டித்து அவர் தார்மீக மன்னிப்பு கேட்க வேண்டும், உடனடியாக பதவி விலக வேண்டும் என்கிற அடிப்படையிலே புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக டாக்டர் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியாருடைய ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சட்டமன்ற தொகுதியினுடைய மாவட்டத்தின் சார்பாக ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். தேவைப்படுகிற பொழுதெல்லாம் இந்த சட்டத்தை பயன்படுத்திக் கொண்டு தேவை முடிந்த பிறகு தூக்கி எறிகிற ஒரு வேலையைத்தான் இன்றைக்கு பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் தான் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறோம் என்கிற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இதற்கு முன்னால் ஆண்ட காங்கிரஸ் ஆட்சி அம்பேத்கருக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன செய்தது என்கிற வினாக்களை வைத்து இறுதியிலே பேசுகிற பொழுது அம்பேத்கரை கொண்டாடுவதை விட, அம்பேத்கரை தூக்கி பிடிப்பதை விட இங்கே இருக்கிற தெய்வங்களை வணங்கினால் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்கிற ஒரு செய்தியை அவர் முடிக்கிறார், சொல்லி முடிக்கிறார். அப்படி என்றால் இவருடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது? தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்ட நிலையிலே இருக்க வேண்டும். இந்த சட்டத்தை அம்பேத்கர் எழுதியதை நீர்த்து போக செய்ய வேண்டும், மறுஆய்வு செய்ய வேண்டும் என்கிற அந்த குறிக்கோளோடு இந்த சனாதன தர்மத்தை கொண்டு வந்து விட வேண்டும், இந்த இந்திய திருநாட்டை இந்துத்துவ நாடாக மாற்றிவிட வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய எண்ணத்தோடு குறிக்கோளுதான் அவர்கள் இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அவர்களுடைய எண்ணம் இந்த சட்டம் இருக்கிற வரைக்கும், ஏன் இங்க இருக்கிற அம்பேத்கருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கூட்டம் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய கனவு ஒருபோதும் நிறைவேறாது என்பதுதான் உண்மை. இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்டிற்கு ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை இந்த நாடு பார்க்கும். அதற்குண்டான வடிவமைப்புகளை எங்கள் தலைவர்கள் செய்வார்கள். அவர்கள் சொல்வதை செய்வதற்காகத்தான் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட நிகழ்வுகளை இதோடு நிறுத்திக் கொண்டு தார்மீக அடிப்படையிலே மன்னிப்பு கேட்பது மட்டும் இல்லாமல் பதவி விலக வேண்டும் என்று புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.